வணக்கம் மக்களே, welcome to back Empty Thirai. இந்த ஷோல ரெட்ரோ படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் தான் பார்க்க போறோம். Suriya, கார்த்திக் சுப்புராஜ் கூட்டணியில முதல் முறையா உருவான திரைப்படம் தான் ரெட்ரோ. இந்த படத்தை ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் மற்றும் 2D entertainment நிறுவனங்கள் இணைந்து தயாரிச்சிருந்தாங்க. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா Suriya உடன் இணைந்து பூஜா ஹெக்டே, ஜெயராம், ஜோஜு ஜார்ஜ், நாசர், பிரகாஷ் ராஜ் பல நட்சத்திர பட்டாளங்கள் நடிச்சிருந்தாங்க. சந்தோஷ் நாராயணன் இப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. பிரம்மாண்ட பொருட்செலவுல உருவாகி பெரிதும் எதிர்பார்ப்புடன் வெளிவந்த இந்த படம் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை முழுமையா பூர்த்தி செய்யல. இந்த நிலையில 5 நாள்ல இந்த படம் எவ்வளவு பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. உலக அளவில் இது வரைக்கும் இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா 83 கோடிக்கு மேல இந்த படம் வசூல் பண்ணிருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா தகவல் வந்திருக்கு. வருகிற நாட்கள் இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்ற மாதிரி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.